உலக தமிழ் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த மாதிரி நானும் ஒரு நிலச்சரிவிலேருந்து தப்பிச்சிருக்கேன் அப்படின்னு உங்கள்கிட்ட அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது எங்கே அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மூணாறில் வந்து அதான் சொன்னேன், நான் மூணாறில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த மலையில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்ரு அந்த மலையில் போயிட்டு அங்கேயே தங்கி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் அதில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா பூங்கா அமைக்கிறது, இந்த மாதிரி கார்டன் அந்த மாதிரிலாம் அமைச்சு அதை பல செட்டிங்கெல்லாம் பண்ணுறது. மலையாளத்தில் வந்து அங்கே வந்து அதை ஆர்டர் கொடுத்துட்டு படம் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு பெரிய பூங்கா. அது அங்கே அதிகமான இதெல்லாம் நல்லாயிருக்கும். டூரிஸ்ட்டு ஹோம்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா மூணாறு வந்து அதிகமாக டூரிஸ்ட்டு உள்ள ஒரு ஏரியா. அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோமா, ஒரு மலையாளி என்ன பண்ணாருன்னா, கேரளாக்காரர் வந்து கல் உடைக்கிறவர். கல் உடைக்க வந்தாரா, கல் உடைக்க வந்தவர் என்ன பண்ணாருன்னா, எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு, பெரிய ஒரு மலை ரோடு, அந்த மலை ரோட்டு ஓரத்தில் உட்காந்து கல் உடச்சிக்கிட்டு இருந்தார். நாங்கள் டீ டைம் வந்து டீ குடிச்சிட்டு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். என்னங்க இந்த மாதிரி கல் உடைக்கிறீங்களே, இவ்வளோ கரெக்டாக உடைக்கிறீங்க, எப்படிங்க உடைக்கிறீங்கன்னு இப்படி பலதை பேசிகிட்டு இருந்தோம். அவர் அதுக்கெல்லாம் கரெக்டாக சொன்னார், இப்படி தான் உடைக்கணும், அப்படி தான் உடைக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னார். சரிண்ணா, அப்போ என்னன்னா லேசாக மழை தூர்னுச்சு. மழை தூர்ன பிறகு நாங்கள் அவரோட பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிட்டு ஆனால் அவரோட பேசிகிட்டு நிற்கிறப்போ அவர் அவருக்கு மேலே மலை, அதுலேருந்து மலை, நாங்கள் நிற்கிறதுலேருந்து அடுத்த மலை மேலே ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய மலையில், அவ்வளோ அவ்வளோ ஹைட்டில் பெரிய ஒரு பாறாங்கல், கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பெருசு. அது அந்த காலத்துலேருந்தே அந்த பாறாங்கல் அங்கே தான் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அது அதான் உண்மை, அங்கே தான் இருக்குது. ஆனால் யாருமே நம்ப மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் இங்கே இங்கே வருமுன்னுட்டு. என்னன்னு கேட்டோம்னா, அதான் அந்த காலத்துலேருந்து அங்கே தானே இருக்குது, அந்த கல் அந்த காலத்துலேருந்து இருக்குன்னு இப்படி தான் சொல்லுவாங்க. அதே தான் எல்லோரும் நம்பணும். நாங்களும் அதான் நம்பிக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டே இருக்கிறோம். மழை தூர்னுச்சு. சரி மழை ரொம்ப தூருதுன்ட்டு அவரோட நாங்கள் சொன்னோம், சேட்டா மழை ரொம்ப வருது, நாங்கள் செட்டுக்கு போகிறோன்ட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், செட்டு கூடியாந்தோம். இவரையும் கூப்பிட்டோம், ஐயோ வாயா மழை ரொம்ப வருதுன்னு அப்படின்னு. அது ஒன்றும் குழப்பம் இல்லை, அது ஒன்றும் குழப்பம் இல்லை, நான் இப்படியே நின்று நான் இப்படியே நின்றுன்னாரு. என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் போயிட்டோம். அங்கே போயிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். பார்த்தோம்னா அந்த சொன்னோம்ல அந்த பாறாங்கல், அந்த பாறாங்கல் அவர் மேலே வந்து உருண்டு அந்த செம்மண்ணுக்கு அதுக்கும் கல் வழுக்கிக்கிட்டு வந்து இவர் மேலே உளுந்து இவர் இவரே காணும், கல் தான் கிடக்கு. சரி எங்கே இவர் நின்னாரே காணுமே அப்படின்ட்டு நாங்கள் நாலு பக்கமும் முழிக்கிறோம். அப்புறம் உள்ற கல்லுக்குள்ளே இருக்கார். அப்புறம் சரின்னு அப்புறம் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு பார்த்து அப்புறம் ஜேசிபிலாம் வரவழைச்சி பார்த்து ஜேசிபியை விட்டு தள்ளிட்டு பார்த்தா அவ்வளோதான், ப படியை வச்ச பேப்பர் மாதிரி இருக்கிறாரு. அவர் முகத்தே முகமே தெரியல. ஒரு பத்தே நிமிஷம் இல்லாட்டினா நாங்கள் ஒரு நாலு பேர் அவரோடு சேர்த்து அஞ்சு பேர் ஸ்பாட்லேயே அவுட் ஆகிருப்போம். என்ன பண்ணுறது, அதாவது வெளியிலேருந்து கிளம்பிட்டா எதுனாலும் நடக்கும், என்னாலும் நடக்கும், யாரும் கேரண்டி கிடையாது, எல்லாமே அவங்க கையில் இருக்குது. அப்படி தான். அதனால் அந்த ஒரு மலை சரிவு வந்து மோசமானதுலேருந்து அப்போது நாங்கள் நாங்கள் அதுலேருந்து அஞ்சு பேர் தப்பிச்சோம் அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். அந்த ஒரு ஆள் அது அதோட மரணம் ஆகிட்டார். எதுக்கு சொல்ல வரோன்னா, கேரளாவில் வந்து சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா மூணாறு பக்கமெல்லாம் மலை வந்து ரொம்ப ஹைட்டான மலையாக இருக்கும். பஸ்ஸில் போகிறப்ப பார்த்தோம்னா பெரிய பெரிய பாறாங்கல் மலையில் இருக்கும். என்னன்னு அந்த கல்லெல்லாம் உருண்டுச்சுன்னா கீழே ஒரு ஊரே இருக்காது, ஒரு பஞ்சாயத்தே இருக்காது. அவ்வளோ அவ்வளோ பெரிய கல்லெல்லாம் வந்து அமுங்க அமிஞ்சு அமுக்கி அந்த ஊரே அழிக்கிற அளவுக்கு உள்ள கல்லெல்லாம் மலையில் மேலே இருக்கும். ஆனால் அது என்றைக்கு உருளும், எப்போ வரும், யாராலையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஆபத்தான இடமெல்லாம் இருக்குது. ரெண்டாவது வந்து அதில் போக்குவரத்து கீழே பைபாஸ் போய்கிட்டு தான் இருக்கும். மூணாறு, போடிமெட்டு, தமிழ்நாடு பார்டரு அப்படியே போனோம்னா அங்கிட்டு போடி நாயக்கனூர், தேனி அந்த ரூட்டு மோசமான ஹில்ஸு, பயமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இடமெல்லாம் சந்திச்சுட்டு வந்திருக்கிறோம். ரெண்டாவது பார்த்துங்க, கொண்ட ஊசி வலை ரொம்ப ஆபத்தான கொண்ட ஊசி வலையெல்லாம் இருக்கும். அந்த கொண்ட ஊசி வலையில் பஸ்ஸு போய் முன்னாடி போய் ம நிப்பாட்டி மறுபடியும் பேக்கில் வந்து மறுபடியும் திருப்புற கொண்ட ஊசி வலை ஒன்று இருக்குது மூணாறு போகிற ரூட்டில். பயமாக இருக்கும். அதுலேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ அடி ஹைட்டு கீழே பார்த்தோம்னாலே பயம், ரொம்ப பயமாக இருக்கும். அப்படிலாம் நான் பார்த்துட்டு வந்து அங்கே பார்த்துருக்குறேன். அந்த அந்த இப்போ சொன்னதில் தான் நாங்கள் அங்கே அங்கேருந்து தப்பிச்சிருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.